சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
Sri குருப்பியோ நமக. விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். வேறென்றும் செய்யாய் பராபரமே. தாயுமானவரை சிந்தித்து வந்தித்து நாம் இப்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த தை மாத பிறப்பன்று எதை செய்யலாம் என்று நாம் இருக்கிறோம். தை மாதத்தில் பொறுத்தளவில் நமக்கு எத்தகைய நன்மைகள் நடக்கும் என்பதை பொறுத்து சூரியன் மார்கழி மாதத்திலிருந்து தன்னுடைய பணியை முடித்துவிட்டு அங்கே தை மாதத்திற்குள் உள்ளே நுழைகிறார். அந்த தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? மேசம் முதல் மீனம் வரை தை மாதம் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும்? பொதுவாக சனியின் வீட்டில் சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். நிறைய பேருக்கு விஷயம் தெரிந்தவர்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை பாதகமாக இருக்குமா, அல்லது எதிரி பகை கிரகம் என்பதால் பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்று பலருக்கும் பல கேள்விகள் வருவது நியாயம்தான். சில ராசிக்காரர்களுக்கு தை மாதம் சூரியன் பெயர்ச்சியால் பலர் வாழ்வில் எதிர்பார்த்து இருந்த மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். மேசம் முதல் மீனம் வரை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொழில் ரீதியாக எப்படி இருக்கும் என்று சுருக்கமாக பார்க்கலாம். சூரிய பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் தன்னுடைய பணியை துவக்குவார். ஜோதிட ரீதியாக மகர ராசி என்பது ஜாதக கட்டம், அதாவது பிரபஞ்சத்தினுடைய காலம், காலத்திற்கு ஒரு உருவத்தை கொடுத்து கால புருஷன் என்று நாம் பெயர் வைத்திருக்கிறோம். அதற்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அப்போ பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். நாம் வாழ்வில் எதை செய்ய வேண்டும்? தர்மஸ்தானத்திலிருந்து கர்மஸ்தானத்திற்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சனியின் வீட்டில் சூரியன் பெயர்ச்சி சாதகமாக இருக்குமா, இல்லை இது எதிரி எதிரி பகை கிரகமாக இருப்பதால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துமா? பலர் வாழ்வில் எதிர்பார்த்திருந்த மாற்றங்களும் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம் இப்போ இந்த விஷயங்களை பொறுமையாக பார்ப்போம். அப்படி பார்க்கிற பொழுது நமக்கு எத்தகைய நல்ல பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் சொல்லலாம். பொதுவாக வந்து ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கே இருக்கக்கூடிய உத்திராடம் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால சூரிய திசை நடப்பவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். பொதுவாக மேசராசிக்கு பத்தாம் இடம். மேசராசிக்காரர்கள் அவர்கள் எதிர்பார்த்திருந்த அவர்களுக்கு தொழில் ஏற்பட்டிருந்த தடைகள், தடக்கங்கள், முடக்கங்கள் எல்லாம் நீங்கி அவர்கள் நல்ல நிலையை அடைவார்கள். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்து உத்திராட நட்சத்திரத்தில் முடித்து கொண்டு பிறகு திருவோணம் நட்சத்திரத்துக்கு செல்லுகிற பொழுது மேசராசிக்காரர்கள் வீடு கட்டுதல், சுகமாக வாழ்தல் போன்ற நல்ல பலன்களும், அவிட்ட நட்சத்திரத்தில் செல்கிற பொழுது ஜாதகர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் சிறந்த நல்ல பலன்களை தரும். இப்படி தான் பிரித்து பிரித்து பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு
Da dine dine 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 da
தெய்வீக பலம் கூடும், தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கும், ஆயுள் ஆரோக்கியம் பெருகும், உங்களுடைய ஆசை அபிலாசைகள் திறமைகள் பளிச்சென்று வரும், திடீர் பணவரவு, வசதி வாய்ப்பு, முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். Midhuna ராசிக்காரர்களுக்கு
da da dine dine taka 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 da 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 taka taka da da da.
இந்த சூரிய பகவான் எழுத்து, செய்தி, தகவல் தொழில்நுட்பம் வகைகளில் தொய்வுகளும், பிறகு உங்களுக்கு வருமானத்தை சம்பாதிப்பதற்காக இடம் விட்டு இடம் பெயர்ச்சி ஆவதும், அதேபோல் திடீர் அதிர்ஷ்டங்களும் உருவாகும். அதே போல உங்களுடைய ராசியில் வேலை வாய்ப்புகளும் உத்தியோகங்களும் உங்களுக்கு இடமாற்றங்களும் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியங்களும் குடும்பத்தில் வருமானம் பெருகுதலும் சொத்து சுகம் சேர்வதிலும் பல நன்மைகளை நீங்கள் இந்த தை மாதத்திலே பெறலாம். சிம்மராசிக்காரர்கள் தை மாத பிறப்பன்று உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், சொத்து சுகங்கள், பண வசதி வாய்ப்புகள் இவைகள் எல்லாம் கிடைக்கும். மேலும் புதிய உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும், அதாவது தை மாதத்தில் தை மாத பிறப்பை வைத்திருக்கிறனால தை மாதத்தில் குழந்தைகளுடைய வளர்ச்சி, குலதெய்வ வழிபாடு, திருக்கோவில் பணிகள், புதிய தொழில்கள் அமைத்தல் இவைகளிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய முதலீடுகள் போட்டு இந்த மாதத்தில் எந்த தொழிலும் செய்யக்கூடாது. துளாராசிக்காரர்களுக்கு தை மாத பிறப்பு வீடு, வண்டி, வாகனம், சுகம், சௌக்கியத்தை கொடுக்கும். பல தடைப்பட்ட காரியங்கள் ஒரு முடிவுக்கு வரும். பல நாளாக இழுபறியிலே இருந்திருக்கக்கூடிய தொழிலில் கிடைத்திருக்கக்கூடிய லாபம் வராமல் உள்ளவர்கள் லாபத்தை பெறுவார்கள். எதிரிகள் ஒரு நிலைக்கு கட்டுப்படுவார்கள்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த திருமண பாக்கியங்கள் கைகூடும். தாய்வழி சொந்தங்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திடீர் எதிர்பார்ப்போடு கிடைத்திருக்கக்கூடிய அரசு பதவி வேலைகள் வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல தாயின் உடல்நலனில் கவனம் தேவை. அதேபோல் பலருக்கு இடமாற்றங்களும் உண்டாகும். திடீர் பயணங்களும் உண்டாகும். வேலை வாய்ப்பு அரசு அரசாங்கம் சம்பந்தமான வகைகளிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பம், சௌக்கியம், தெய்வ வழிபாடு, பாக்கியம், சொத்து சுகங்கள் எல்லா நலன்களும் கிடைக்கப்பெற்று நீங்கள் மிகுந்த நல்ல சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். மகரத்திற்கு பொறுத்தளவில் ஒரு பத்து நாட்கள் ஒரு மாதிரியாக இருந்தாலும் பிறகு உங்களுக்கு திருமண உறவுகள், தொழில் வியாபார வளர்ச்சிகள் எல்லாவற்றிலையும் சௌகல சௌபாக்கியங்களை பெறலாம். குழந்தைகள் வழி இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மை அடைவீர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் பொறுத்தளவில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். திருமணம் வெளிநாடுகளிலே வாழ்பவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடும். அதுபோல் புதிய வருமானத்தை பெருக்குவீர்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு தொழில்கள் செய்வீர்கள். ஆனால் இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், வெளி மாநிலங்களை தங்கி வாழ்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். மீனராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகள் உண்டாகும். புதிய தொழில் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சியும் ஏற்றமும் பெறக்கூடிய நல்ல மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு மிகுந்த சிறந்த நல்ல பலன்களை தரும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், மூத்தோர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குவதால் சகல பாக்கியங்களை பெறலாம். மீண்டும் ஒரு அடுத்த இதில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.